ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய போத்தீஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம போத்தீஸ்லேருந்து அழகழகான சூப்பரான உங்களுக்கு வந்து 1 hour sales தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே 1 ஹவருக்கான கலெக்ஷன்ஸ் தாங்க. ஆடிக்கு முன்னாடியே பயங்கரமான ஆஃபர்ஸ் எல்லாம் நம்ம ஷாப்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா 1 ஹவருக்காக எடுத்து வச்சுருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கலர்ஸ் இருக்கும், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் தான் வரப்போகுது. இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் 1 to உங்களுக்கு 2 மணி வரைக்கும் இந்த சேல் வந்து போக போகுது. அது நம்ம பட்டு சாரி செக்ஷனில் தான் இந்த ஆஃபர் வந்து போக போகுது. ரொம்ப அழகான ஒரு ப்ரீமியமாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பாருங்கள். கலர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா கான்ட்ராஸ்டான கலரில் கொடுத்துருக்காங்க. இதில் எது எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து ஒரே ப்ரைஸில் வர மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான காம்பினேஷனில் டபுள் சைட் பார்டரில் உங்களுக்கு பல்லு நல்லா வந்து கிராண்டாகவே வந்து கொடுத்துருக்காங்கங்க. ரொம்ப அருமையாக இருக்கு இல்லையா? இது மட்டும் இல்லை, இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியான அழகழகான புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம ஷாப்பில் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்க்ரீனில் லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் ஆர்டர் நீங்கள் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷன் கேட்டிங்கன்னா கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃப்ளாட் 825 ருபீஸ் மட்டும்தான். 1625 ரூபா அந்த ப்ரைஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் ஃப்ளாட் 50% சேல் வந்து போட்டிருக்காங்க. பாருங்கள், கலர் ரொம்பவே நல்லா இருக்குது. ஏலக்காய் க்ரீனில் உங்களுக்கு வந்து ஒயின் கலர் பார்டரு, பீச் கலரில் உங்களுக்கு ப்ளூ கலர் பார்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைஃபையான கலெக்ஷன்ஸ். 1645 ரூபா ரேஞ்சு எல்லாமே உங்களுக்கு வந்து 825 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஃப்ளாட் ஆஃபர், நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணாதீங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இருக்குது. அது பட்டு சாரி செக்ஷன், நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய போத்தீஸ்லேருந்து பட்டு சாரி செக்ஷன்லேருந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்க்குறோம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். போத்தீஸோட அப்டேட் நம்ம எவ்வளோ கொடுத்தாலும் மக்களுக்கு வந்து இன்னும் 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 கேட்குறீங்க. கண்டிப்பாக அவங்க கொடுக்கக்கூடிய ஆஃபர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு புது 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 அப்டேட்ஸ் எல்லாமே நான் கொடுத்துட்டே இருக்கேன். வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நீங்கள் லைக் பண்ணி பார்க்கும்போது தான் அந்த வீடியோ வந்து அதிகப்படியான நபருக்கு ஷேரும் ஆகும். நிறைய பேர் பார்க்குறீங்க, பிடிக்குதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து லைக் மட்டும் யாருமே வந்து அவ்வளோ சீக்கிரம் லைக் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் லைக் கொடுத்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த வீடியோ வந்து யூடியூப்பே வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். அதனால் லைக் கொடுத்து பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து எதுக்கு லைக் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. லைக் கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குது, இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறீங்களா அப்படிங்கிறத யூடியூப்பே வந்து தெரிஞ்சுக்கும். இல்லாட்டி அந்த மினிமம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோ வந்து ஷேர் ஆகும். எல்லாம் நீங்கள் லைக் கொடுத்து பார்க்கும்போது எனக்கும் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். யூடியூப்பும் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ரெக்கமெண்டும் பண்ணும். இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர்ஸ். வருஷத்தில் ஒரு முறை மட்டும்தான் இந்த ஆடி ஆஃபர் இந்த மாதிரியான சேல் எல்லாமே வந்து கொடுப்பாங்க. இந்த வருஷத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யானையோட லோகோ போட்ட மாதிரி அழகாக இருக்குது பாருங்களேன். கலர் நல்லா எல்லோ வித் நல்லா ஒரு ராமர் க்ரீன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது. இது வந்து லாங் பார்டரும் வந்துட்டு சின்ன பார்டரில் நீங்கள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ரெண்டு சைடுமே வந்து சூப்பராக இருந்துச்சு பார்டரோட. எல்லாமே உங்களுக்கு டபுள் சைட் பார்டரே வந்துடுதுங்க. சிங்கிள் சைடு அந்த மாதிரி இல்லை. எல்லாத்துலேயுமே நான் பார்த்த வரைக்கும் டபுள் சைட் பார்டரே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான ஆஃபர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் போயிட்டுருக்குது. போன வீக்கில் கூட நம்ம கிராசரி செக்ஷனில் சூப்பரான ஒரு டீல் ஆஃபர் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிது. இதுவும் 825 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த பேட்டர்ன் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இது கலர் காம்பினேஷன் பாருங்களேன், ரொம்ப சூப்பரான ஒரு colour combination. Light colour with dark கலரில் உங்களுக்கு டார்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாட்டில் க்ரீன் கலரில் நல்லா புட்டாஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒன் சைடு வந்து கொஞ்சம் லாங் பார்டரும் இன்னொரு சைடு வந்து சின்ன பார்டரும் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் சொல்லவே வேண்டாம், நீங்கள் குவாலிட்டி வந்து நீங்கள் அதிலேயே நீங்கள் பார்க்கலாம். ரொம்பவுமே உங்களுக்கு ப்ரீமியமாக வந்து கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இந்த கலர் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாடலில் இந்த டிசைனில் உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்கும். சீக்கிரமாக பிக் பண்ணிக்கோங்க. ஷாப்பை விசிட் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே தான். இல்லை kaniworld channel பார்த்தேன், எனக்கு வந்து ஆன்லைனில் காமிங்க, நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் தாராளமாக உங்களுக்கு கொடுப்பாங்க. எல்லாமே ஆஃபருக்காக வச்சுருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இனிமேல் நிறைய ஆஃபர் இருக்குனாங்க. அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது. சூப்பரான ஒரு ஆஃபரு. இங்கேயும் அங்கே வச்சுருந்த சாரியே கொஞ்சம் இங்கேயும் நம்ம வந்து பார்க்கும்போது இருந்துச்சு. கலர் காம்பினேஷன்லாம் உண்மையாகவே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபருக்காக தான் வச்சுருக்காங்க. நம்ம ஆஃபர் போடுறதுக்கு முன்னாடி கவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். 1 to 2 மணி வரைக்குமே இந்த ஆஃபர் வந்து போகும் பட்டு சாரி செக்ஷனில். இதே நீங்கள் 4 to 5 பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு டிசைனர் சாரீ எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அதெல்லாமே நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயே நீங்கள் வந்து ஆஃபர் இருக்குது. நீங்கள் என்ட்ரி ஆகும்போதேமோ எந்தெந்த ஃப்ளோரில் என்னென்ன ஆஃபர் இருக்குங்கிறத ஒரு கிளான்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கூட நீங்கள் வரலாம், கேட்கலாம். தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து இங்கே இந்த ஆஃபர் போகுது மேம், இந்த டைமுக்கு போகுதுன்னு அவங்க சொல்லுவாங்க. மறக்காமல் நம்ம சேனல் நேமையும் பயன்படுத்திக்கோங்க. 1385 ரூபா, 555 தாங்க. ஃப்ளாட் ஆஃபர் 555க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். உங்களுக்கு வந்து டிஷ்யூவில் வந்துடும் சரிங்களா. கான்ட்ராஸ்டான ஒரு பார்டரோட டிஷ்யூ கலெக்ஷன்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த ஆடி ஆஃபர், அது மட்டும் இல்லாமல் 1 hour sales, இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ரெகுலராகவே நம்ம போத்தீஸோட அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து போத்தீஸ் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அது ஆஃபர் எல்லாமே உங்களுக்காக கவர் பண்ணியே ஷேர் பண்ணுறேன். அடுத்த ஒரு ஆஃபரோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Bye friends.